பாலன் பள்ளிக்கு செல்லாமல் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவள் தாய் மீனாட்சி பாலனிடம் வந்து, என்னடா நேரமாகிவிட்டது, இன்னும் பள்ளிக்கு போகவில்லையா என்று கேட்டாள். இல்லையம்மா, எனக்கு தலை வலிக்கிறது என்றான் பாலன். தலை வலிக்கிறதா? சரி வா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்று அவன் தலையை அன்பாக கோதியபடி பரிவுடன் கூறினாள். வேண்டாம் அம்மா, சரியாகிவிடும் என்றான் பாலன். அவன் மனதில் பெருங்கவலை குடியிருந்தது. காரணம் இதுதான். அவன் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு நாவல் மரம் உள்ளது. அதிக நாட்களாக இந்த மரத்தில் உள்ள பழத்தை ருசித்து பார்த்திட வேண்டும் என்று அவனுக்கு ஆசை. அதனால் பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் மரத்தை பார்த்து கொண்டே செல்வான். அவனது ஆசை நிறைவேறும் நாளும் வந்தது. அதனால் அன்று பள்ளிக்கு செல்லாமல் யாருக்கும் தெரியாமல் நாவல் பழங்களை ருசித்து பார்த்திட வேண்டும் என்று நினைத்தான். அதனால் பள்ளிக்கு செல்வதற்கு கொண்டு சென்று வந்த பையை மரத்தின் ஓரமாக வைத்துவிட்டு பழங்களை பறிக்க மரத்தில் விறுவிறு என்று ஏறினான். அப்போது அந்த வழியாக வந்த தமிழ் ஆசிரியர் ரமணா டீச்சர் மாதவனை பார்த்து விட்டார். ஐயையோ, வசமாக மாட்டிக்கொண்டோமே என்று பயந்தபடி மரத்தில் பதுங்கியிருந்தான் பாலன். உடனே அவனை கீழே இறக்கச் சொன்ன ஆசிரியை, நாளைக்கு வரும்போது உன் அப்பாவை அழைத்து கொண்டு வா என்று சொல்லி விட்டார். பாலன் இதை கேட்டதும் உச்சந்தால் வரை உள்ளங்கால் வரையும் வியர்த்தது. அப்பாவை எப்படி அழைத்துச் செல்வது, அவருக்கு தெரிந்தால் அடிவிழுமல்லவா என்று பயந்து கொண்டே இருந்தான். இன்று வெள்ளிக்கிழமை, வகுப்புக்கு லீவு எடுத்தால் அடுத்த ரெண்டு நாட்கள் விடுமுறைதானே. அதனால் அப்பாவிடம் எப்படியாவது சொல்லி திங்கட்கிழமை பள்ளிக்கு அழைத்துச் செல்லலாம் என்ற முடிவோடு இருந்தான். அடுத்த ரெண்டு நாட்களும் அப்பாவின் முகத்தை கூட பார்க்க பயந்தான். அப்பாவிடம் விடயத்தை எப்படி சொல்வது என்று பயந்து சாப்பிடாமலும் தூங்காமலும் அவதிப்பட்டான். திங்கட்கிழமையும் விடிந்தது. அப்பாவிடம் அதுவரையும் சொல்லவில்லை. வேறு வழியின்றி பள்ளிக்கு கிளம்பினான். பயத்துடன் தமிழ் ஆசிரியர் ரமணாவை சென்று சந்தித்தான். அவர் இந்த ரெண்டு நாட்களும் பாலனிடம் ஏற்பட்ட வித்தியாசத்தை கண்டுகொண்டார். பாலன் அவரிடம் சென்று தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அழுதான். ஆசிரியர் அவன் முதுகில் தட்டி கொடுத்தார். தம்பி, நான் நினைத்திருந்தால் உன்னை உன் பெற்றோரிடம் சொல்லி இருக்க முடியும். பெற்றோர் உன்னை அடித்திருப்பார்கள். அதனால் உனக்கு என் மீதும் உன் பெற்றோர் மீதும் கோபம் ஏற்படும். அதனால் எந்த பயனும் இல்லை. நீ உன் தவறை உணர வேண்டும் என்பதால் தான் இவ்வாறு செய்தேன். இந்த ரெண்டு நாட்களில் ஏற்பட்ட அனுபவத்தை வாழ்நாள் முழுவதும் நீ மறக்கக்கூடாது. இந்த அனுபவம் உனக்கு ஒரு நல்ல பாடத்தை தந்திருக்கின்றது. இனியாவது ஒழுங்காக பள்ளிக்கு வந்து படி என்று அறிவுரை கூறினாள். இப்போது பாலன் தெளிந்த முகத்துடன் மனதுடன் வகுப்புக்கு சென்றான். வகுப்பறைக்கு சென்ற ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுகின்றார்.
என்னுடைய தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே, எங்கள் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே. அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே, உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே. உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாரப்பா, படிப்பால் உங்கள் வாழ்வு உயரும் பாரப்பா. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாரம்மா, படிப்பால் உந்தன் வாழ்வு உயரும் பாரம்மா. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே, எங்கள் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் அங்கே நிலவுதானடா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானடா. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் அங்கே நிலவுதானம்மா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானம்மா. கல்வி நமது முகத்தில் இரண்டு கண்கள் தானம்மா, கல்வி இல்லா மனிதர் வாழ்வில் பெருமை இல்லம்மா. உண்மையான கோவில் இந்த பள்ளிக்கூடம்மா, உண்மையான கோவில் நம்ம பள்ளிக்கூடம்மா. என்னுடைய தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே, எங்கள் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. நம் புத்தனேசு காந்தி போல அன்பை காட்டணும், இந்த உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். நம் புத்தனேசு காந்தி போல அன்பை காட்டணும், இந்த உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். உழைப்பினாலே ஒற்றுமைக்கு விதை விதைக்கணும், நேர்மையுள்ள சமுதாயம் நீங்கள் அமைக்கணும். நாளை உங்கள் பேரை இந்த நாடு போற்றணும், நாளை உங்கள் பேரை இந்த நாடு போற்றணும். என்னுடைய தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே, எங்கள் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே.